வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஏன் காஞ்சனா, பாரதியார் என்ன சொன்னாரு? ஓடி விளையாடு பாப்பான்னு சொன்னாரா, உட்கார்ந்து விளையாடு பாப்பான்னு சொன்னாரா?
தம்பி, கடவுள் எங்கேயோ இருக்காருன்னு நினைச்சேன். இல்ல, ஏதோ என் கண் முன்னாடியே இருக்கு. தம்பி, நீ யாரோ எனக்கு தெரியாது. ஆனா உன் முகத்தை பார்த்த உடனே என் மனசுல பெரிய நம்பிக்கை ஏற்படுதப்பா. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்.
அம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. முன்ன பின்ன தெரியாத என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்களே அம்மா, என்னாலான உதவியை நான் நிச்சயமா செய்யறேம்மா.
நீ சாதாரண பிள்ளை இல்லப்பா, சத்தியத்தோட பிள்ளை. நிச்சயமா நீ சத்தியம் தவற மாட்டே. வாழ்க்கையில எல்லா வகையிலையும் நீ தலை நிமிர்ந்து வாழணும்ப்பா.
நாம எவ்வளவுதான் பிரியமா அன்பா இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவங்க நம்ம விட்டு பிரியத்தான் போறாங்க. மல்லிகா, பிறந்தவங்க என்னைக்காவது செத்துத்தாமா தீரணும். அதை புரிஞ்சுக்கிட்டு சகிச்சுக்கிறதாமா வாழ்க்கை.
சமயத்துல வந்து என் கற்பை காப்பாத்துனீங்களே, தாய்க்கு தாயா இருந்து சோறு விட்டுனீங்களே, உங்களை போய் இப்படி மனசாட்சி இல்லாம பேசுனாங்களே, அவங்க நல்லா இருப்பாங்களா?
நானும் ஆம்பளை, இந்த வீண் பழியெல்லாம் என் உள்ளத்தை தான் பாதிக்கும். நீயும் ஒரு பெண், உன் எதிர்கால வாழ்க்கையை பாழாயிடுமேம்மா. இப்படி பொய் சொல்றவங்களை பார்த்து நான் பயந்து ஓடினா இந்த உலகம் தாமா நம்ம பார்த்திருக்கோம். இந்த பார், இந்த பொய்யர்களை எல்லாம் சந்திக்கிற முறையை சந்திச்சாகணும். வா, நம்ம எதிர்கால வாழ்க்கையும் சேர்த்துல
ஐயோ, நம்ம எதிர்காலம் எவ்வளவு கருப்பாவா இருக்கும்.
நம்ம வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் இந்த கருமை நிறத்தை போல சூழ்ந்தாலும் இந்த முழு நிலவு போல ஒளிவிட்டு பிரகாசிக்கும்.
இரவு பாடகன் ஒருவன் வந்தான், காத்திருப்பாள் என்று தேவதைக்கு தென்றல் காற்றினிலே ஒன்றை தூதுவிட்டார்.
மல்லிகா, இனிமே இந்த வீட்டுல ராணி அதிகாரம் இல்ல, இளவரசன் தான் அதிகாரம் பண்ண போறோம்.
பண விஷயத்துல பையன் அப்பா மாதிரி இருக்க மாட்டான் போல இருக்கு, ரொம்ப கெட்டி.
கஞ்சப்பை கஞ்சப்பை.
அச்சோ.
Hey, me? Not so easy to fool. I'm nobody's tool. Not so easy to fool. I'm nobody's tool. What I feel, I always do. Come, give up without ado. என்னை ஏய்ப்பதற்கும் சாய்ப்பதற்கும் யார் நினைத்தும் ஆவதில்லை வீண்தான். கள்மயக்கம் பெண் மயக்கம் என்னவென்று கண்டதில்லை நான். என்னை ஏய்ப்பதற்கும் சாய்ப்பதற்கும் யார் நினைத்தும் ஆவதில்லை வீண்தான். கள்மயக்கம் பெண் மயக்கம் என்னவென்று கண்டதில்லை நான். Oh yeah!
ஏன் பிரதர், நீர் மேல் நடக்கலாம்னு பெரியவங்க சொல்லி இருக்காங்க. நீங்க என்ன நீர் யானை மேலேயே நடக்கிறீங்க? பெரிய ஆளுகளையும் ஐயோ ஐயோ, என்ன விளையாடு?
விளையாடுற நேரம் அது. நான் ஏமாந்துட்டேன் தெரியுமா?
என்னது, நம்ம ஏமாந்துட்டுமா? சரித்திரமே அப்படி கிடையாது.
பிரதர், உங்க பேரை சொன்னாலே என்ன லாபம் பாத்தீங்களா? உங்க கூட ஒட்ட வர்றவனும் பொழைச்சுக்கிறான், உங்களை திட்ட வர்றவனும் பொழைச்சுக்கிறான்.
அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. என் உயிரை கொடுத்தாவது அவங்க உயிரை காப்பாத்துவேன். நான் சொல்றது நம்புங்க.
ஏப்பா ரயிலுக்கா போறீங்க? ஏன் இப்படி கோழி மாதிரி லபுக்கு லபுக்குன்னு முழுங்குனீங்க?
காஞ்சனா, என் தலைமையில் சுமத்தப்பட்டிருக்கிற கடமைகள் எவ்வளவுன்னு உங்களை யாருக்குமே தெரியாது. புரிய வேண்டிய நேரம் வரும்போது எல்லாருக்குமே எல்லாமே புரியும்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?